ததறி நன்ன ததனா மூவிலை நல் சூலம் வளன் ஏந்தி நானை மூன்று சுடருக்கு கண்ணானை மூர்த்தி தன்னை நாவலானை நரைவிடை ஒன்று ஏறுவானை நாள்வேதம் ஆரங்கம் ஆயி நானை ஆவினில் ஐந்து உகந்தானை அமரர் கோவை அயன் திருமால் ஆனானை அலோன் அனலோன் போற்றும் அனலோன் போற்றும் காவலானை கஞ்சனூர் ஆண்ட கோவை கற்பகத்தை கண்ணார கண்டு உய்ந்தே நே. கற்பகத்தை கண்ணார கண்டு உயிந்தேனே. கண்டு உயிந்தேனே.
மூவிலை நல் சூலம் பலனேந்தி நானை மூன்று சுடர் கண்ணான் மூர்த்தி தன்னை. ஆவி நிலை துகந்தானை அமரர் கோவை அயல் திருமாலானானை அனலோன் போற்றும். தலையேந்து கையானை என்பார்த்தானை சவம் தாங்கும் தோளானை சாம்பலானை. மலையானை மற்றொப்ப இல்லாதானை மதிகதிரும் வானவரும் மாலும் போற்றும். தொண்டர் குழாம் தொழுதேத்த அருள் செய்வானை சுடர் மழுவாள் படையானை சுழிவான் தங்கை. பண்டமரர் கொண்டு வந்த கேள்வி எல்லாம் பாழ்படுத்தும் தலையறுத்து பற்கண் கொண்ட. பெண்ணவனை மேருவில்லா உடையான் தன்னை மெய்யாகி பொய்யாகி விதி ஆனானை. என்னவனை என் திசையும் கீழும் மேலும் இருவிசமும் இருநிலமும் ஆக்கி தோன்றும். உருத்திரனை உமாபதியை உலகானானை உத்தமனை நித்திலத்தை ஒருவன் தன்னை.
நெருப்பதனை நித்திலத்தில் கொத்தொப்பானை நீரணிந்த மேனியராய் நினைவார் சிந்தை.
கருத்தவனை கஞ்சனூர் ஆண்ட கோவை கற்பகத்தை கண்ணார கண்டுய்ந்தேனே.
ஏடேறு மலர் கொன்றை அரவு தும்பை இளமதியும் எருக்குவா இழந்த கங்கை.
ஏடெறிந்த சடையானை தேவர் கோவை செம்பொன் மால்வளையானை சேர்ந்தவர் சிந்தை.
கேடிலியை கீழ்வேளூர் ஆளும் கோவை கிரிபேசி மடவார் பொய் வளைகள் கொள்ளும்.
காடவனை கஞ்சனூர் ஆண்ட கோவை கற்பகத்தை கண்ணார கண்டுய்ந்தேனே.
நாரணனும் நான் முகனும் அறியாதானை நாள்வேத துருவானை நம்பி தன்னை.
பாரிடங்கள் பணி செய்ய பலிகொண்டுண்ணோம் பாவலனை தீவனனை பரகாவானை.
வார்பொதியும் முளையாள் ஒரு கூரன் தன்னை மானிடங்கை உடையானை மழுவார் கண்டம்.
பார்பொழியும் கஞ்சனூர் ஆண்ட கோவை கற்பகத்தை கண்ணார கண்டுய்ந்தேனே.
வானவனை வழிவளமும் மறைக்காட்டானை மதிசூடும் பெருமானை மறையோன் தன்னை.
ஏனவனை எமமான் தன் வேலையோடும் இனியிருந்த பெருமானை ஏத்து வாழ்வு.
தேனவனை தித்திக்கும் பெருமான் தன்னை தீதிலாமறையோனை தேவர் போற்றும்.
காணவனை கஞ்சனூர் ஆண்ட கோவை கற்பகத்தை கண்ணார கண்டுய்ந்தேனே.
நெருப்புருவ திருமேனி வெண்ணீற்றானை நினைப்பார்தம் நெஞ்சானை நினைவானானை.
கருக்கரிய முயலவனை காதலித்தானை கலந்தனை கண்டோனை கற்போதில்லை.
திருப்பவனை விதியானை வெண்ணீற்றானை விலங்கொழியாய் மெய்யாகி மிக்கோர் போற்றும்.
கருத்தவனை கஞ்சனூர் ஆண்ட கோவை கற்பகத்தை
மடலாளி தாமரை ஆயிரத்தில் ஒன்று மலர் கண்ணீடந்திட தழுமே வழிவான் போல. அடலாளி தேருடைய இலங்கை கோணை அருவரை கீழடத்தானை அருளார் கருணை.
கண்ணார கண்டுய்ந்தேனே.
கடலானை கஞ்சனும் ஆண்ட கோவை கற்பகத்தை கண்ணார கண்டுய்ந்தேனே.
கற்பகத்தை கண்ணார கண்டுய்ந்தேனே.
திருச்சிற்றம்பலம். நல்ல அற்புதமான பதிகம். அப்பர் சுவாமிகள் இங்க இருக்கக்கூடிய பெருமானை எப்படியெல்லாம் ஒரு அடைமொழி கொடுத்து பாட வேண்டுமோ அப்படியெல்லாம் பாடி பாடி மகிழ்கிறார். இந்த பதிகத்தை பாடுகின்ற பொழுது இறைவன் நம் முன்னே காட்சி அளிப்பது போல ஒரு தோற்றம் நமக்கு நிகழும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பதிகம். இந்த பதிகத்தை பாடுகிறவர்களுக்கு இறைவனை கண்டு மகிழக்கூடிய ஒரு அற்புதமான நிலை கிடைக்கும் என்பதிலே எந்த ஒரு ஐயமும் இல்லை. இதைத் தொடர்ந்து நாம் அடுத்த திருக்கோயில் திருக்கோடிக்கா என்கின்ற தலத்தை நாம் சென்று அங்கே ஒரு நான்கு பதிகங்கள் உள்ளன. அதை பாடி திரு மங்களக்குடி என்கின்ற தலத்தையும் நாம் சென்று தரிசனம் செய்து இன்றைய யாத்திரையை நிறைவு செய்து இறைவனுடைய திருவருளை நாம் சிந்திப்போமாக. திருச்சிற்றம்பலம்.
இங்கிருந்து கோடிக்கு எவ்வளவு தூரம் ஐயா?
ரொம்ப தான் ஏறி உட்கார்ந்தா போயிடலாம்.
ஐயா ஐயா.
நான் என்னவோ.